இல்ல எனக்கு தெரியல, சீமான இத்தனை கேள்வி கேட்கிறீங்களா, அவர் திரும்ப ஒரு கேள்விதான் கேட்கிறாரு. தனித்து நிற்க எனக்கு திராணி இருக்கு, உங்களுக்கு திராணி இருக்கான்னு கேட்கிறாரு.
எங்ககிட்ட பணம் இருக்குது, சேர்ந்து நிற்போம்.
நாங்க என்னத்துக்கு தனிச்சு நிக்கணும்? எங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
தனியா நிக்கிறேன் வீரனா, கூட பார்த்து அல்ல கையை வச்சு நிக்கிறேன் வீரனா?
ஏப்பா நீ சொல்றதை பார்த்தா வந்து சிங்கம் தனியா தான் வரும், பன்னி தான் கூட்டமா வரும் டைலாக் ஞாபகப்படுத்து.
சிங்கத்தை நான் ஒத்துக்கிறேன் சார், நான் பண்ணிய நான் சொல்லல சார்.
ஐயா டூ மச் ஐயா, ஐயா டூ மச் ஐயா, என்னால தாங்க முடியாது ஐயா.
அதாவது இவர் இங்க இல்ல, உங்களுக்கு திமிர் ரொம்ப ஜாஸ்தி தான். இல்ல திமிர் ரொம்ப ஜாஸ்தி தான்.
ஏப்பா நான் வெளிநடப்பு செய்யறேன்பா. இது எல்லாம்
ஞானசேகரன் ஒருத்தன் இருந்தா என்ன என்னையானா என்ன ஆனா
ஞானசேகர் என்னன்னா அவன் உள்ளதான் இருக்கான்.
ஏய் அவனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா குறை சொன்னானா
லைட்டா கொசு கடிக்கிறான் சார்.
ஐயோ ஐயா அந்த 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 ஃபோன் அடிங்க, அந்த மேட்டு அது இது இந்த மேலே தடவுற க்ரீமு ஒரு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேனை போட சொல்லுங்க ஐயா.
போன் அடிங்க கிரீமு. அந்த கேள்விக்கு பதில் இருக்க மாட்டேங்குது. ஒண்ணு சுபிக்ஷமா வாழ்றாங்க.
ஏய், அறிவு ஒரு குற்றவாளியோ எங்களோட இணைச்சு பேசுறீங்களே, உங்களுக்கு எங்க நம்ம
உங்களுடைய அனுதாபிதாயா?
அப்ப அதுலயும் சீட்டிங்க,
சீட்டிங் எல்லாத்துலயும் cheating cheating cheating
எப்பா
cheating cutting cheating cutting cutting cheating.
cutting. நல்லா இருக்கு சார் இது.
அதுதாங்க அரசியல்.
பார்த்துக்கோ
அரசியல்னா அப்புறம் அப்படித்தான்.
பார்த்துங்களா?
சீட்டிங் பண்ணணும் அரசியல்னா.
சீட்டிங் யார எவனடா சீட்டிங் பண்ணோம்?
இப்பதான் சொன்னீங்க.
இப்ப நீங்க தானே இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
நீங்க பேசுறதுக்கு நான் அப்படிதான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி சொன்னா தானே குழு குழு குழுன்னு இருக்கும்.
அதே
அப்புறம் செல்வம் போறாரு, செல்வம்
காமாட்சியா நாம் தமிழ்ல சேர போறாங்கன்னு ஒரு பொருளே வந்தது இடையில.
அப்படியாயா? வாழ்த்துக்கள்.
டிவி கேன்னு வந்தது. இல்ல இல்ல இல்லன்னு மறுக்கிறாரா, நாம் தமிழர் போகிறாரா, அவர் ஏன் மருமகன் மருமகன் என்று சொல்கிறார், மறைமுக கூட்டணியா காமாட்சி, அதாவது சீமானை கெடுப்பதற்கு ஏவல்
அது நான்
ஏவல்
அனுப்பப்படுகிறதா?
ஐயா, நீங்க திணறீங்கல்ல இப்ப?
என்ன தர்றேன்? நான் என்ன மஸ்துக்குடா தர்றேன்?
திணற இப்ப அவர்களுடைய இருங்க இருங்க இருங்க, அவர் தாத்தா காலத்துல யாரும் மாதிரி திணறல.
திராவிடத்தை ஒழிக்க இன்னொருத்தன் எவனும் பிறந்து வர இயலாதுடா. சும்மா நாங்க ஆட்சியில இல்லைனாலும் திராவிடம் இருக்கும். 10 ஆண்டு ஆட்சியில இல்ல, 13 ஆண்டு கால ஆட்சியில இல்ல, திராவிடம் அழிஞ்சா போச்சு. ஆண்டு காலம் 70 வயசு ஆயிடும்.
ஐயா நீங்க எப்படி வச்சீங்கய்யா? 2026 ஒரு எஸ்சி தமிழ்நாட்டின் துணை முதல்வராக வருவாருங்க.
சீமான இத்தனை கேள்வி கேட்கிறீங்களா, அவர் திரும்ப ஒரு கேள்விதான் கேட்கிறாரு. தனித்து நிற்க எனக்கு திராணி இருக்கு, உங்களுக்கு திராணி இருக்கான்னு கேட்கிறாரு.
எங்க கிட்ட பணம் இருக்குது, சேர்ந்து நிற்போம்.
நாங்க என்னத்துக்கு தனிச்சு நிக்கணும்? எங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
தனியா நிக்கிறேன் வீரனா, கூட பார்த்து அல்ல கையை வச்சு நிக்கிறேன் வீரனா?
ஏப்பா நீ சொல்றதை பார்த்தா வந்து சிங்கம் தனியா தான் வரும், பன்னி தான் கூட்டமா வரும் டைலாக் ஞாபகப்படுத்து.
சிங்கத்தை நான் ஒத்துக்கிறேன் சார், நான் பண்ணிய நான் சொல்லல சார்.
ஐயா டூ மச் ஐயா, ஐயா டூ மச் ஐயா, என்னால தாங்க முடியாது ஐயா.
அதாவது இவர் இங்க இல்ல, உங்களுக்கு திமிர் ரொம்ப ஜாஸ்தி தான். இல்ல திமிர் ரொம்ப ஜாஸ்தி தான்.
ஏப்பா நான் வெளிநடப்பு செய்யறேன்பா. இது ரொம்ப ஓவர்ப்பா.
ரொம்ப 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 ஓவரா பேசுறீங்க.
எல்லாரும் அவங்களை இப்படி திட்டினா எப்படிப்பா? பண்ணி எல்லாம் கோச்சிக்கும்பா.
பேசெல்லாம் பேசிட்டு
ஏன் கோவம் வருது? பாவம், அதுவும் உயிர் தானே.
ஏய், பண்ணி ஒருத்தன் அடிச்சு தாக்கம் தெரியுமா, கொண்டு ஆளை.
ஆமா,
அதனால பண்ணிங்க பார்த்து உன்னை என்ன பண்றது?
பாத்துக்கலாங்க. வருதுல தேர்தல் 26ல பார்ப்போம். அன்னைக்கெல்லாம் நீங்க எல்லாம் எங்க துண்டை காணோம் துணியை காணோம்னு எங்களை இந்த நாட்டை விட்டே ஓட போறோம், எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க கேட்பீங்க.
மறுபடியும் நாட்டை விட்டு ஓடணுமா?
ஓடத்தான் போறீங்க பாருங்க.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல
பள்ளி
என்னடா கேள்வி?
மாட்டீங்களே, திரும்ப திரும்ப ஓடுறீங்களே.
அதாவது ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா, பள்ளிகள் பாம்புகள் நடுவினிலே, அந்த மாதிரி ரொட்டி சப்ஜி நடுவினிலே இருக்க போவது யாரு அப்படின்னு பாட்டு விடுறாங்க.
என்ன கேள்வி? யாரு? மூர்த்தி மூர்த்தி வகைராக்கள் அவருடைய.
நாங்க ஏன் திகாருக்கு போறோம்?
நீங்க தான் போவீங்க, நீங்க தான் போவீங்க.
நாங்க ஊராட்சி வழியில போட்டோம்.
அவங்க மேல கேஸ் போடுறாங்க.
யார் மேல? யாரெல்லாம் கேஸ் பாக்குறாங்களோ அவங்க மேலதான் பார்க்கத்தான் போறாங்க பாரு.
கேஸ் பாக்குறாங்களா? ஏன் கேள்விக்கு ஒற்றை கேள்வி.
ஏய், ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் தூத்தத்தான் செய்வாங்க.
சரி.
ஆட்சி பொறுப்புல இல்லைன்னா ஐயா மாதிரி பேசலாம். ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா அடக்கித்தான் பேச முடியும். ஆட்சி பொறுப்புல இருக்கவங்களுக்கு தான் வழி தெரியும்.
புரியணும். என்கிட்ட என்ன கரண்டி நொன்ன கரண்டி அது சொல்லியா?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முட்டையிடுற கோழிக்கு தான் வழி தெரியும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி ஆட்சி பொறுப்புல இருக்க எங்களுக்கு தான் வழி தெரியும்.
முட்டையிடுற கோழிக்கு வழி, நீங்க கோழியா?
கோழி தான் ஆட்சியில இருக்கோம்லடா.
இப்பதான் பண்ணி நீங்க கோழின்றீங்க.
நாங்க ஆட்சியில இருந்தா அந்த வேதனை தான் எங்களுக்கு, கஷ்டம் தான் எங்களுக்கு தான்.
கோழி வலி, முட்டை ஒரு கோழி வலியை சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு மக்கள் படுற வழியை சொல்ல தெரியலையே.
மக்களுடைய வழியை போக்குறதுக்கு தான் நாங்க இருக்கோமே.
அதான் முட்டை
எத்தனை வருஷமா?
அப்புறம் என்ன?
போடுறோம்ல,
ஏ
ஓ, சத்துணவு முட்டை.
சத்துணவுல முட்டை.
பாடுறா, எங்க இந்த ஆட்சியில தான் மக்கள் சுவீட்சமா வாழ்றாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்க பார்த்தாலும் கொலை, சங்கிலி ஒரே நல்ல ஏழு பேர்த்த சங்கிலி அறுப்பு.
ஏன் ஏன் போறான் பொம்பளை எதுக்கு போறான், வெளில எதுக்கு போறான்? என்னங்கய்யா
ஏன்னா 7 பேர்த்த அடுத்தவன என்கவுண்டர்ல ஒருத்தனை போட்டாச்சு, 2 பேரை பிடிச்சி உள்ள போட்டாச்சு. அப்புறம் இதுக்கு மேல என்னடா பண்றது இந்த அரசு? அடுத்து 3 மணி நேரத்துல கைது பண்ணியிருக்கோம், புரிஞ்சுக்கோங்க.
சரி,
அப்புறம் என்ன?
இன்னும் நீங்களே விட்டு நீங்களே புட்ட மாதிரி இருக்குது.
என் கேள்வியானா ஏயா ஞானசேகரன் ஒருத்தன் இருந்தா என்ன ஆனா என்ன ஆனா?
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க, ரொம்ப ஓவரு. ஞான சார் என்னன்னா அவன் உள்ளதான் இருக்கான்.
ஏய், அவனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா குறை சொன்னானா?
லைட்டா கொசு கடிக்கிறான் சார்.
ஐயோ ஐயா, அந்த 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 ஃபோன் அடிங்க, அந்த மேட்டு அது இது இந்த மேலே தடவுற க்ரீமு, ஒரு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேனை போட்டு சொல்லுங்க ஐயா.
போன் அடிங்க, கிரீமு. அந்த கேள்விக்கு பதில் இருக்க மாட்டேங்குது. ஒண்ணு சுபிக்ஷமா வாழ்றாங்க.
ஏய், அறிவு கட்டத்தனமா ஒரு குற்றவாளியோ எங்களோட இணைச்சு பேசுறீங்களே, உங்களுக்கு எங்க நம்ம அனுதாபி அவன்?
உங்களுடைய அனுதாபிதாயா?
இந்த மயிரை பத்திலாம் ஐயா பேசுறாங்க.
சும்மா ஆளை பார்த்து ஆளை சும்மா
ஐயா எங்ககிட்ட இருக்குது, நாங்க பேசுறோம்.
உங்கள்கிட்ட அதனாலதான் பேசுறீங்க, அதனாலதான் பகுமானம் காட்டுறீங்க.
இல்லாம பேசாதீங்க.
பகுமானம் அதான், அந்த பகுமானம் தான்.
ஆமா, இல்ல இல்லைன்னா நீங்க ஒரு டோப்பா வாங்கி வச்சுங்க.
நாங்க என்ன மஸ்துக்கு மஸ்த வாங்கி வைக்கிறோம்?
பிரசாந்த் கிஷோர் கிட்ட கேட்டா சொல்ல போறான், உங்க தலைக்கு என்ன மாதிரி வைக்கலாம்.
அதுக்கும் வியூகம் வந்து கொடுப்பாரு, எந்த சேப்ல வைக்கணும் அப்படின்ட்டு.
டேய், காலம் மாறி போச்சுடா. இப்ப போய் இங்க இங்க இங்க
அதைத்தான் நாங்க சொல்ல வரோம்.
அதான் சொல்ல வராரு.
அண்ணா நகர்ல இங்கே பக்கத்துலேயே கடை இருக்கு, ரவுண்டானா பக்கத்துல. அங்க போய் உக்காந்தோம்னா உடனே அளவெடுத்து உடனே வச்சிருவான்,
இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிராமணர் சொன்னாதானே உங்களுக்கு வந்து அது உரைக்கும்.
உரைக்குது.
உடனே வச்சு விட்டுருவான். புரிஞ்சதா?
அது என்ன பிராமணரை எதுக்குறீங்க? ஆனா அவங்க சொல்றதை மட்டும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு வாய் குத்தி கேட்டுக்கிறீங்களே, எப்படி அது?
எந்த நாய் எந்த பாப்பான்ட்டடா போய் கேட்டோம்? எந்த பாப்பான்ட்ட கேட்டோம்?
வரிசையா சொல்லணுமா சார்?
எந்த பாப்பான்?
நம்ம
நிதிநிலை இந்த நிதிநிலை குழு தலைவர் யாரையா?
ஏங்க அவர் என்ன பாப்பானா?
யாரு? ரகுராம் ராஜா யாரு?
அவர் பாப்பான் இல்ல.
அவர் கன்வெர்ட் ஆயிட்டார் போல சார், மாறிடுவாங்க.
ஆமா ஆமா, இங்க வந்தா அவர் திராவிடர் ஆயிடுவாரு, அங்க போனா அவர் ஆரியன் ஆயிடுவாரு.
ஏங்க இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்கான் பாப்பான், அதனால அவனை தப்புன்னு சொல்ல முடியுமா?
நீங்க தான் பாப்பானுக்கு எதிராச்சே பிராமணுக்கு.
பாப்பானுக்கு எதிராச்சும் அதனால ஐஏஎஸ் ஆபீசர் நாங்க வச்சுக்க முடியும். ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? ஒன்றியம் தாங்க வழக்கு பண்ணுது.
சார் இன்னொருத்தர் இருக்காரு.
ஏங்க இந்த குழுவை நீங்க போட்டீங்க, என்னங்க இந்த குழு?
ஏங்க இந்த குழு நாங்க போட்டாக்கா அந்த குழுல ஒரு திறமை இருந்தா அவன் திறமையின் அடிப்படையில அவனை வைக்கிறோம்.
ஏன் அப்ப எங்களுக்கெல்லாம் திறமை இல்லை?
உங்களுக்கு இருக்க திறமை அடேயப்பா.
இல்ல ஒரு தெலுங்குக்காரனுக்கு திறமை இல்லையா?
ஏன் அதெல்லாம் இங்க பாருங்க,
உங்களை போட்டுக்கலாம்ல, ஐயா போட்டுக்கலாம். பிஹெச்டி தானே ஐயா, முனைவர் தானே.
ஆமா முனைவர்.
இங்க பாருங்க, அவங்க ஒரு கமிட்டி, அந்த கமிட்டி வேற போட்டாங்க.
அறிவாளி வேற வழுக்க வேற இருக்கிறாரு.
அந்த கமிட்டி மொதல் வேலை செஞ்சுச்சானே எனக்கு புரியல.
அதெல்லாம் இல்ல, வேலை சேர்த்து எதுக்கு போடணும்?
அது எனக்கு தெரியல. அவர் அந்த ஆளு வந்து போனதாகவே தெரியல. அவர் அமெரிக்கால இருந்து இங்க வந்ததா தெரியல.
அப்ப அதுலயும் சீட்டிங்க,
சீட்டிங் எல்லாத்துலயும் சீட்டிங் சீட்டிங் சீட்டிங்
அதனால எப்பா இங்க பாரு,
cheating cutting cheating cutting cutting cheating.
cutting. நல்லா இருக்கு சார் இது.
அதுதாங்க அரசியல்.
பாத்துக்கோ,
அரசியல்னா அப்புறம் அப்படித்தான்.
பாத்துங்க.
சீட்டிங் பண்ணணும் அரசியல்னா.
சீட்டிங் யார எவனடா சீட்டிங் பண்ணோம்?
இப்பதான் சொன்னீங்க,
ஏதோ நீங்க பேசுறதுக்கு நான் அப்படிதான் சொல்ல முடியும்.
இப்ப நீங்க தானே இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
உங்களுக்கு அப்படி சொன்னா தானே குழு குழு குழுன்னு இருக்கும்.
அது எப்படி?
சரியா, வழுக்க விழுந்தவங்களா அறிவாளின்னு சொல்றாரு சார், அப்படியா?
ஆமா, அறிவு பொங்குது. அவர் அள்ளிட்டு அள்ளிட்டு போக சொல்லு.
அதனால முடி கொட்டி போயிருமா?
நீங்க ஒரு ஆளை வச்சு எல்லாரையும் சொல்லாதீங்க. பொதுவாக சயின்ஸ், அதாவது மெடிக்கலா இந்த பால்டல் ரேட் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இந்த செக்ஸ் அப்பீல் அதிகமாக இருக்கும்.
ம் ம் என்ன என்னன்னு புரியலையா?
சயின்ஸ்
என்னத்தை டேய் கேள்வி கேள்றா. அவரு வித்தவுட் நாலேஜ்.
வித்தவுட் நாலேஜா?
ஆமா
ஏது வித்தவுட் நாலேஜ் சொல்றாரு அத?
ஐயா, இப்ப நம்ம காமராஜ் டாக்டர் போடுமா?
போடுங்க
சும்மா
காமராஜ். அவன் அவன் ஒரு அதான் சரி விடுங்க.
யார சொல்றீங்க?
அந்த அங்க மதுரையில குப்பை கொட்டிட்டு இருந்து இப்ப சென்னையில வந்து உட்காந்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
ஐயா
அவன் எனக்கு ஏற்கனவே தெரியும்.
பத்தியா
எல்லாரும் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு.
ட்ரீட்மெண்ட்டுக்கு போனவர்
டேய் ஜிம்முக்கு ஒரு முறை வந்து ஆனலகம் போட்டி ஜிம்மு நடந்துச்சு அங்கே மதுரையில்.
சரி.
அந்த பசங்க என்ன தலைமை தாங்க வாங்க ஏன்னு கூப்பிட்டு போனானுங்க. அப்போ நாங்கள் போயிருக்கல, இந்த ஆள் அங்கே வந்திருந்தாரு. அப்போதான் பார்த்து
பழக்க வழக்கம்.
பார்த்து மாத்திரம் மருந்து
எனக்கு என்னத்துக்குங்க மாத்திரை மருந்து?
எங்க திமுக கழகத்துக்கு சப்ளை பண்ண.
உங்களுக்கு ரொம்ப ஏத்தம் ஜாஸ்திங்க மூர்த்தி, ரொம்ப ஏத்தம்.
சரியா, இந்த கேள்விக்கு வாங்க.
ஆ சரி,
அதாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து கட்சியில நிறைய பேர் வெளியே போறாங்க, அப்ப கட்சி இல்லாம போயிடலாம். நீங்க திமுக காரங்க ரொம்ப கொந்தளிக்கிறீங்களாமே, ஏன் அப்படி? அந்த கட்சியில போறாங்க போகல, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இவங்களுக்கு உறுப்பினர் அங்கதானே வராங்க.
இங்க பாரு.
அதாவது 50 பேர் சேர்ந்தா அது நியூஸா எடுத்து போடுறாங்க. அன்னைக்கு கிளாஸ் நியூஸா ஓடுது.
ஆமாப்பா,
வெக்கமா இல்ல?
என்ன பக்கம்?
இவ்வளவு பெரிய திராவிட கட்சி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாங்க ஆளுங்களை கூட்டாரோம், அது பெருமையா வந்து முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் சேர்க்கிறாங்கன்றது. ஏதோ காமாட்சியா தலைமையில ஒரு 4 பேரை கூட்டு போனா கூட ஒரு அர்த்தங்குது.
அன்னைக்கு ஒரு ஒரு 3000 பேர் வந்தான் அன்னைக்கு.
அதுக்குத்தான் சீமான் சொன்னார், நான் துப்பிய எச்சிகள் அப்படின்னு சொன்னாரு.
ஐயோ.
அவர் அதான் சொல்லுவாரு, 3000 பேர் அன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணாங்க, புரியுதா? அதனாலதான் போனான். இப்ப ஒண்ணும்
ஏதோ சீமான் பேசி உங்களுக்கு இல்ல, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு அந்த வார்த்தை சொல்லும் போது.
இல்ல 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 இல்ல, இவரு எல்லாத்தையுமே எச்சுன்னு துப்பியும் பாரு, அதுக்கப்புறம் மசுரும் பாரு, அதுக்கப்புறம் பிசுரும் பாரு, பிசுரும் பாரு, மசுரும் பாரு.
உசுருன்னு சொல்லுவாரு, உசுருன்னுவாரு, உசுருன்னுவாரு.
உசுரா? அது என்ன பிசுறு, உசுறு, மசுறு, உசுறு,
ஆமா, மசுரு பிசுறு உசுரு. பெத்த பிள்ளை நம்ம அடிக்கிறது இல்லையா, திட்டுறது இல்லையா?
அது மாதிரி
அது மாதிரிதான் அவர் வச்சிருந்தாரு. நீங்க தான் உடைக்கிறீங்க போயிட்டு.
அது மாதிரி வச்சிருந்தவங்கனாலதான் அந்த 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 மீன்காரம்மா என்னன்னாங்க,
நல்ல மனசுல நஞ்ச பாய வைக்கிறீங்களே நீங்க. மீன்கார மாமா பாத்துக்க.
ஏன் இப்படி பேசுறீங்களே?
அப்புறம் அந்த அம்மா பேர் ஞாபகத்துக்கு வரல.
அப்ப உங்களை தெலுங்கார என்ன நான் கேட்கணுமா?
கேப்பமா?
கேளுங்க கேளுங்க, அந்த அம்மா பேர் என்னப்பா?
அவங்களுடைய தொழில் என்ன சார்? தெலுங்கனுடைய தொழில்
எல்லாம் சீட்டிங் தான்.
சீட்டிங்.
ஐயோ அப்பா, தெலுங்காரங்க சீப் இல்ல,
டேய்
ஐயா
இந்த வம்பாது, இந்த மாதிரி ஆளுங்களோட தொழில் சீட்டிங்.
டேய், இந்தியாலே இன்னைக்கு அதிகமா தொழில் நிறுவனங்களை வச்சு நடத்துறதே
அதான் என்ன தொழில்னு
என்ன
நாங்க தான்.
கேட்டேன்.
தொழில்?
என்ன தொழில்?
வைகோ சொன்னார் அந்த தொழிலா?
ஆரம்ப காலத்துல நாங்க வந்து விவசாயம், இப்ப வந்து எல்லாமே இன்ஜினியர்.
ஐயா வைகோ ஒரு தொழில் சொன்னார் தெரியுமா? ஐயா
அவரை போய் எதுக்கு பேசுறீங்க இப்ப?
சரி சொன்னாரா இல்லையா?
எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும் அவரை, அவருக்கே எனக்கும் பிடிக்காது.
எங்களுக்கு பிடிக்கும் ஐயா நைனாவா?
உங்களுக்கு பிடிக்கும்னா அவர்கிட்ட நைனாட்ட போய் பால் குடிங்க போங்க.
பால் வரும் இப்போ பேச்சே வரல, பால் எங்க வரும்போது?
சும்மா வயசாயிடுச்சுங்க அவர், பாவம், அவரை போய் எதுக்கு வம்பு கிழக்குறீங்க? அவர் பையன் இப்ப நல்லா பேசுறான்,
கொடுக்கா வைகோ கொடுக்க நல்லா கொட்டுதா?
கொட்டும்.
வைகோ பத்தி பேசாதே என்றீங்க. அவர் வைகோ பத்தி பேசின ரெண்டு வார்த்தை தான் இன்னைக்கு வைகோக்கே பிரபலம் ஆகி போச்சு. இப்ப மன்னிப்பு கேள்ற வார்த்தை வைகோ விட பிரபலம் ஆயிடுச்சியா?
அப்படியா?
பிரபலம் ஆக்கினவர் பக்கத்திலே உட்கார்ந்துருக்காரு.
ஓ,
ஓலா இல்ல பி கியூ சொல்லுங்க.
அதாவது
இந்த மானகட்ட பழப்புக்கு நாட்டுக்குன்னு சாகலாம்.
யார
யாரோ
யாரோ
ஏங்க அவரெல்லாம் ஏங்க அந்த ஆளெல்லாம் படிக்கிற காலத்துல எப்படி இருந்தாரு, நாங்கெல்லாம் அவரை பார்த்து மிரண்டு போயிட்டோம்.
எப்படி இருந்தாலும் இப்ப
அப்படி பேச்சுவார்த்தை பேசுவாரு. நானு
அப்படி பேசினவர் அப்படி ஆக்கி விட்டீங்க. என்ன ஒரு ஆதங்கப்படுறாரு?
அப்ப காளிமுத்து, காமராஜ், காளிமுத்து, நானு, பாபுன்னு ஒருத்தர், நாங்க 4 பேர் போவோம்.
கொட்டையை பிதிக்க எடுத்துட்டீங்க ஐயா. பார்லிமெண்ட் டைகரை பிதிக்க எடுத்துட்டாங்கல்ல.
இவர் பேசுவார். அந்த காலத்துல மேடையில் பேசும்போது நாங்க போய் கேட்போம்.
அப்படியெல்லாம் போன காலம் சரிதான் விடு.
இப்படி ஆயிட்டாரு.
இப்ப ஏன் இப்ப என்ன ஆயிட்டாரு?
சேர்வார் கூட சேரக்கூடாது
இன்னைக்கு அவருடைய பேசின பழைய ரெக்கார்டுகள் தமிழை பத்தி, தெய்வங்களை பத்தி, அவர் என்ன அதை விடுங்க.
ஐயா. அது பெரிய, அது காலி பெருங்க டப்பா ஐயா. அதை வச்சு சாம்பார்லாம் வைக்க முடியாது ஐயா.
அவர் ஆண்டாளை பத்தி பேசுவாரு, மீனாட்சியை பத்தி பேசுவாரு, பெருமாளை பத்தி பேசுவாரு, எல்லாத்த பத்தியும் பேசுவாரு.
கலைஞரை பத்தி பேசுவாரு.
ஆன்மீக சொற்பொழிவுல இன்னைக்கு அவரை அடிச்சுக்க யாரும் இல்லை.
அப்படிப்பட்டவர் ஒரு வாட்டி செருப்பை விட்டு ஏறிறீங்க
எந்த நாயிடா இருந்துச்சு?
நீங்க தான்
திமுக காரங்க.
நாங்க எரியல.
காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்போ
கலைஞர் அவர்கள் மருத்துவமனையில இருக்கும்போது கால் வரும்போது விட்டு இருந்தீங்க.
அவன் கட்சிக்காரன் எவனாவது
ஏன்
ஆடாடாடாடா, அவன்
எரிஞ்சாங்க என்ன பண்றது?
எதுக்கு அவர்
கட்சிக்கார பைத்தியமா?
பைத்தியம் தான்
வைகோ மேல ஒரு தலைவர் அவமதிக்கிறதுல உங்களை விட யாரும் கிடையாது. அப்படி அவமதிச்சீங்க அவரை.
கலைஞர் அவரை கொல்ல போறாருன்னு வேற சொன்னீங்க. கொலைகாரரா அவரு?
அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன தெரியும்? நான் தான் கத்தி
இல்ல வைகோ அந்த
இப்ப மட்டும்
கப்படா வச்சு
மாதிரி
கலண்டுக்குவாரு,
பார்த்தேன்.
மோசமானவரா?
நான் என்ன பார்த்தேனா? கத்தி கப்படா எடுத்துட்டு போனதை நான் பார்க்கலையா? பார்த்துருந்தா நான் சொல்லலாம், பார்க்காத ஒண்ணு.
இழுத்து பிடிச்சிருப்பீங்க அப்படியே. சரி, சீமான் கட்சியில இருந்து வர்றவங்க மட்டும் பேசுறீங்களா? உங்க கட்சியில இருந்து போறாங்களா, அதை பத்தி பேச மாட்டீங்க.
எங்க கட்சியிலிருந்து யார் போனா சொல்லுங்க?
யார் போனாவா?
துரைசாமி போனாரு, அப்புறம் செல்வம் போனாரு.
காமாட்சியா நாம் தமிழ்ல சேர போறாங்கன்னு ஒரு பொருளே வந்தது இடையில.
செல்வம்
அப்படியாயா? வாழ்த்துக்கள்.
டிவி கேன்னு வந்தது. இல்ல இல்ல இல்லன்னு மறுக்கிறாரா? நாம் தமிழர் போகிறாரா? அவர் ஏன் மருமகன் மருமகன் என்று சொல்கிறார்? மறைமுக கூட்டணியா காமாட்சி? அதாவது சீமானை கெடுப்பதற்கு ஏவல்
அது நான்
ஏவல்
அனுப்பப்படுகிறதா?
பெரிய ஜோக்குங்க.
அப்புறம் நாங்களாம் சொல்லிக்கிறேன்னா ஐயா அது நல்லது இல்லைண்ணா அப்படின்னு சொன்ன பிறகு ஏவல் பில்லி சுனியெல்லாம் விடுவாங்களே இவங்க.
திமுக காரங்க அவங்க நம்பிக்கை இல்லையா சார் அதுல?
காமாட்சி ஏங்க என்னங்க அந்த என்னது திருச்செந்தூர்ல போய் என்னது சத்துரு யாகமா, அதெல்லாம் அவங்க தானே பண்ணாங்க.
ம்
அந்த மாதிரி அண்ணா அறிவாலயத்திலிருந்து காமாட்சி ஏவல் அங்கே அனுப்பப்பட இருந்தது. நாங்க தான் இருக்கிறோம்ல, அண்ணன் பார்த்துக்கலாம், தம்பிங்க பார்த்துக்கோம்ல, அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டோம் இதை.
ம் சரி, இன்னொரு கேள்வி, கடைசி கேள்வியா வந்துருவோம். திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
சார், நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
விஜய் வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்ததை நாங்க வரவேற்கிறோம், அதை நாங்க தப்புன்னு சொல்லலை.
சரி. ம்
ஏற்கனவே விஜயுடைய அப்பா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்க அம்மா தான் அதுக்கு பொதுச் செயலாளர். கடைசியில அந்த கட்சியை அவங்க கல்லா கட்டிட்டு எடுத்து மூடிட்டாங்க,
இல்ல ஏன் நீங்க ஆதரிக்கிறீங்க? Because அவர் வந்து உங்க தெலுங்குன்றதுக்காகவா?
எடுத்து மூடிட்டாங்க.
ஐயா தெலுங்குன்றதுக்காக ஆதரிக்கிறீங்களா எப்படி?
தெலுங்கு அவங்க அம்மா தாங்க தெலுங்கு, அவர் வந்து பிள்ளை வாழுங்க.
அவங்க அப்பா
சரி, பாதி தெலுங்கு.
அவர் எனக்கு தமிழே பேசுறாருன்னாரு.
அப்படியா?
அது என்ன கதை?
ஒரு கால அது அந்த அம்மா கூட சேர்ந்ததுனால தமிழை மறந்துட்டாரு என்னமோ,
ஏங்க இது என்ன தேர்ந்தா கத்துக்கலாம் தெலுங்க, தமிழ் எப்படிங்க மறக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஒரு தெலுங்கு நினைத்தால் ஒரு தமிழரை தமிழை மறக்க வைக்க முடியும் நினைச்சா இங்க எத்தனை பேர் அப்பா.
ஓராயிரம் தெலுங்குகள் வந்து நிக்கிறீங்களே, பல லட்சம் தெலுங்கு இருக்கிறீங்களே, அதாவது தமிழ் அழிஞ்சு போச்சோ?
அதுதான் தமிழ் அழிஞ்சு போகுது.
தாத்தா
நாங்க தாங்க தமிழ் பேசுறோம், நீங்க எங்க தமிழ் பேசுறீங்க? இன்னைக்கு ஒரு சர்வே எடுங்க, சத்தியம் பிரமாணமா சொல்றேன்.
நீங்க வெளியில வந்து குழப்பம் பேசுறீங்க.
இருங்க ஐயா, நான் ஒரு இதை சொல்றேன், உறுதியா சொல்றேன். ஒரு எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் வந்து எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, எந்த மொழியை சேர்ந்தவங்க தமிழ் ஆசிரியரா இருக்காங்கன்னு எடுங்க.
எதுக்கு?
எந்துக்கா எடுத்து பாருங்க, அப்பதான் தெரியும். தமிழை கத்துக் கொடுக்கறது இந்த தெலுங்கன் தான். கிட்டத்தட்ட இன்னைக்கு 40 விழுக்காடு இன்னைக்கு தமிழ் ஆசிரியர்கள் வந்து தமிழ் பண்டிட்டு இருக்கிறது பூரா
கமலஹாசன் ஒரு படத்தை சொல்லுவாங்க,
தமிழையும் முழுங்கியாச்சு, தமிழாசிரியர் பதவியையும் முழுங்கியாச்சு.
சார், இது இன்னைக்கு நேரத்துல கடந்த 50 ஆண்டு காலமா தமிழ் பண்டிட்டா இருக்கவங்க எல்லாம் தெலுங்குல தாங்க தமிழ் பண்டிட்டு. வேணும்னா அவங்க பாத்துக்கோங்க.
அதான் தான் திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்றோம்.
அதான் திராவிடம். ஏங்க திராவிடத்தை ஒழிக்க நீங்க யாருங்க? உங்க தாத்தா இல்ல, உங்க பேரன் இல்ல, இல்ல உங்க கொள்ளு பேரன் வந்தா கூட திராவிடத்தை அழிக்க முடியாது.
எங்க தாத்தா இல்ல, எங்க தாத்தா தான் செத்து போயிட்டாரு.
அதான் அவரு செத்து போயிட்டாரு.
அவர் விட்டதே இன்னைக்கு பேரன்கள் கையில எடுத்திருக்கோம்.
அது உங்க பேரனும் முடியாது, உங்களுக்கு பேரன் வந்தாலும் முடியாது.
ஐயா
ஐயா நீங்க திணறீங்கல்ல இப்ப?
என்ன திணறேன்? நான் என்ன மஸ்துக்குடா திணறேன்? டேய், திராவிடத்தை ஒழிக்க இன்னொருத்தன் எவனும் பிறந்து வர இயலாதுடா.
அவர்களுடைய இருங்க இருங்க இருங்க, அவர் தாத்தா காலத்துல யாரும் உங்களை மாதிரி திணறல.
சும்மா நாங்க ஆட்சியில இல்லைனாலும் திராவிடம் இருக்கோம். 10 ஆண்டு ஆட்சியில இல்ல, 13 ஆண்டு கால ஆட்சியில இல்ல, திராவிடம் அழிஞ்சா போச்சு. என்ன பேசுற?
அதாவது இருங்க,
அறிவு பேசுறீங்க.
வேலை கையில எடுத்துட்டீங்கல்ல, அப்பவே திராவிடம் அழிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல சார், நீங்க தமிழ்நாட்டுல வந்து கட்சிகள் ஆரம்பிக்கிற போது திராவிடம் என்ற வார்த்தையை சேர்த்து தான் கட்சி ஆரம்பிப்பாங்க.
ம் ம் எடுத்து பாருங்க.
நீங்க ரீசெண்ட் டேஸ்ல பாருங்க, ஒரு பையன் இந்த திராவிட எப்ப ஐயோ அந்த சாக்கடை தாண்டி போய் காலம் அதில் காலம் வச்சுட்டு போறியா அப்படி அந்த பேரை விட்டு தானே கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
யார் சொன்னா?
யார் சொன்னவா?
யார் சொன்னவா? நீ ஆமா
சரி, நீங்க கட்சி புதுசா வந்த கட்சி பேர்லாம் சொல்லுங்களேன்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
அதுதான் திணறீங்கல்ல, திணற வச்சுட்டாங்க.
என்ன தனுமா வெற்றி கழகம்னு பேரை வச்சு ஒரு நண்பர் பண்றாரே, அதே பெரிய விஷயம் இல்லையா?
என்னது
கட்சி பேரே வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காரு.
நம்ம அதான் சொல்றேன்.
என்ன திராவிடம் வரலையே
திராவிட தமிழக வரலையே, திராவிடம் வரலையே, அமமுக வரலையே.
ஆனா பெரியார வச்சு தான்டா கட்சி ஆரம்பிச்சாரு, புரிஞ்சுக்கோ.
பெரியார் ஆமாமா, நைட்டோட நைட்டா வந்து ஆரம்பிச்சுட்டு ஓட்டாரு பெரியாரு.
அது.
இல்ல
நீங்க ரொம்ப அடாங்க பாப்படாரு தனமா பேசுறீங்க.
இப்ப பெரியார் வச்சுதான் கட்சி ஆரம்பிச்சாரு.
இல்ல, அவன் பெரியாருடைய படத்தை வச்சாரா இல்லையா? அவர் திராவிடம் தான், அவர் திராவிடம் தான் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
சார் நேத்து நைட்டு ஏதோ வீட்டுல ஒரு
அந்த அவர் பண்ண அந்த தியாகத்தினால வந்திருக்காரு. 95 வயசுலயும் மூத்திர சட்டியை தூக்கிட்டு பேசினார்ல.
சரி, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் எடுத்துருவோம். நம்ம ஆட்சி வரும்போது எடுத்துருவோங்க ஐயா.
உங்க ஆட்சியா?
ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசரு, எச் ராஜா, வஉசி, இந்த மாதிரி ஆளுங்களை போட்டு எப்ப படிங்கப்பா.
இங்க பாருங்க, நான் என்ன கேக்குறேன், இப்ப உங்களுக்கு என்ன வயசு?
ஏன்
உங்களுக்கு ஒரு 60 இருக்குமா?
50.
50? அப்ப நீங்க பார்க்கலாம்.
நீங்க மட்டும் இன்னமும் 60ல இருக்கலாம், இருக்க கூடாதா?
இல்ல இல்ல இல்ல, ஏன்னா மாப்பிள்ளைக்கு 60 வயசு ஆச்சு. இப்ப அவர் இன்னொரு 10 ஆண்டு காலம் 70 வயசு ஆயிடும்.
ஐயா நீங்க எழுதி வச்சீங்க ஐயா, 2026ல ஒரு எஸ்சி தமிழ்நாட்டின் துணை முதல்வராக வருவார் ஐயா.
ரொம்ப சந்தோஷங்க.
என்ன
அன்னைக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கேட்க கூடாது.
நான் இப்பயே ரெக்கமெண்டேஷன் போட அன்னைக்கு என்ன ரெக்கமெண்டேஷன் போறேன்?
எனக்கு என்ன மூர்த்தி, அப்பெல்லாம் நம்ம ஒண்ணு மணி நேரம் பேசியிருந்தோம், அப்பெல்லாம் நல்லா சின்ன பையன் நல்லா ஜாலியா சிரிச்சிருந்தானே, இப்ப யாருன்னு கேக்குறிய, என்ன உள்ள விட மாட்டாங்களே அப்படின்னு வந்து கேட்க கூடாது.
மூர்த்தி மூர்த்தி இங்க பாரு, இங்க பாரு, நான் நாண்டுகிட்டு செத்தாலும் செப்பனே
ஐயா எப்ப லெட்டர் எழுதி வாங்கிக்கிட்டுருவோமா?
ஒரு எஸ்சி கையில வாங்க மாட்டார் உதவி.
ஒருத்தர் ஒரு விசி கையில இல்லைங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க? யாருக்கிட்டையும் நான் யாசகம் கேட்டோ
ஏன் திணறீங்க ஐயா? ஐயா
ஐயா நீங்க கேட்கறதுனாலயா
இல்ல பரிந்துரை கேட்டோ நான் போக மாட்டேன்.
இல்ல இல்ல சார், சார் இல்ல, நீங்க இந்த வார்த்தை சொன்ன
கொடுக்கிற தகுதி உள்ளவனையா இவன்
ஏய் இங்க பாரு, இப்ப பப்ளிக்கா தானே பேசுறேன், இந்த மீட்டிங்லயே பேசுறேன்.
உடனே ஏன் பதறாரு? இருங்க இருங்க. இப்ப
இதுவரை திமுக எந்த அமைச்சரையோ நான் பார்த்து எனக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னு நான் யார்ட்டா கேட்டுக்கணும்?
கொடுக்க மாட்டானுங்க அவங்க. நான் தருவேன் ஐயா.
யார்கிட்ட பண்ணேன்? யாருக்கிட்டையும் போகல, யாருக்கிட்டையும்.
அவர் தருவாராம்.
எங்க பாரு, ஒரு விஷயம் புரியுது, எனக்கு என்ன தேவை?
சரி, இல்ல இல்ல, அவர் ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. ஐயா என் கேள்வியை கேளுங்க. பட்டியல் துணை முதல்வர் சொன்ன உடனே அப்படியே திரு திருன்னு முழிச்சீங்களே, எதுக்கு ஐயா?
இங்க திருத்தண முடிக்க.
ஐயா முழிச்சீங்களா இல்லையா?
ஏ நான் ரொம்ப நாளா இங்க பாரு, மூர்த்தி துணை முதலமைச்சரா என்ன, அவருக்கு இருக்க தகுதிக்கு அவருக்கு இருக்க செல்வாக்குக்கு அவர் முதலமைச்சராகவே வரலாம்ப்பா.
ஆமா, அன்புமணி சொல்லியிருக்காரு, சீமான் சொல்லியிருக்காரு.
சீமான் சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் என்ன?
ஆமா,
அப்புறம் என்ன
அதனாலதான்
உங்களை மாதிரி ஏமாத்தல, உங்களை மாதிரி ஏமாத்தல.
இங்க பாரு, நான் இப்பவும் சொல்றேன், செந்தமிழன் சீமான், அப்புறம் நம்ம டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அதுக்கப்புறம் வந்து தவெக.
அடேங்கப்பா. சரி,
அது தவெக வேணாமா?
தாராக்கு யாரை சேர்க்குறீங்க? வேணாம் வேணாம்.
தவெக வேணாம், விட்டுடுங்கப்பா. இந்த மூணு கட்சி சேர்ந்தாலே என்னடா திரும்ப திரும்ப கேட்கிற?
எந்த மூணு கட்சி? நாம் தமிழர், பாமக,
நாம் தமிழர், பாமக, ரெண்டு கட்சி ஆச்சா?
சரி சரி.
தமிழ் தெலுங்கு திராவிட கழகம் வேணுமா?
அப்புறம் திராவிட தெலுங்கர் முன்னேற்ற கழகம், சரியா?
பாடுறா. இவங்க யார் ஜெயிக்கிறான்னு தெரியுதோ அந்த பக்கம் போய் விட்டுருவாங்க.
போயிருவீங்க. மானம் ரோசம் வேற எதுவுமே.
கூட்டணி அமைஞ்சா கண்டிப்பா ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்ப வருவார். இவரு துணை எதிர்கட்சி தலைவரா வந்துருவார் சட்டமன்றத்துக்குள்ள. அடுத்து 31ல கண்டிப்பா ஆட்சி அமைக்கலாம். சரியா?
சரி, ரைட்.
அதனால மாப்பிள்ளை சார்,
நாம் தமிழரை கூட்டணிக்கு கூப்பிடுறீங்க அப்படித்தானே?
ஆமா
வர மாட்டாங்களே அவங்க.
கூட்டணி வரணும் கண்ணு. இங்க பாரு, இங்க பாரு,
அவங்க கொள்கையில நிக்கிறவங்க அவங்க உங்களோட கூட்டணி வருவாங்க.
அதுவும் போய் இந்த குப்பை கூடையா
அது இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. நான் பாட்டாளி மக்கள் வந்து இப்ப அவங்க பிஜேபி கூட தான் போவாங்க, அவன் ஏடிஎம்கே கூட தான் போகுது.
சரி.
அது உறுதி ஆயிடுச்சு. ஏடிஎம்கே பாட்டாளி மக்கள் இல்ல,
அதெல்லாம் நீங்க விடுங்க ஐயா. நீங்க உங்க கூட்டணி பத்தி பேசுறீங்க, எங்க எதிர் கூட்டணி பத்தி பேசுறீங்க,
எங்க கூட்டணி தான் நிலையான கூட்டணி ஆச்சு.
உங்க கூட்டணி அப்படியே இருக்குல்ல,
அவ்வளவுதான். அதோட விடுங்க.
எங்க கூட்டணி நிலையானது, அவ்வளவுதான்.
நிலையா இருக்கட்டும். நிலநடுக்கம் வந்தா பாத்துக்கோங்க, நிலநடுக்கம் வராம பாத்துக்கோங்க.
எது என்னடா பேச? நிலநடுக்கம் வந்தா என்ன ஆக போகுது? எங்களுக்கு எதுக்குடா நிலநடுக்கம் வருது?
மியான்மர்ல வந்துச்சா உங்களுக்கு எச்சரிக்கையா சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
எங்களுக்கு ஒண்ணும் வராது.
ஈடின்ற பிறகு எனக்கு வந்துட போகுது.
நிலநடுக்கம் வந்துட போகுது. சரி, ஓகே.
சரி.
எங்களுக்கு பல்வேறு கேள்விகளுக்கு நேரத்தை ஒதுக்கி பயன் நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.